அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வேற ஒன்றும் கிடையாதுங்க. ரொம்பவுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்கள் வைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் வைத்து நம்ம செய்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து தீரும். ஸோ அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயனடைந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு பொருட்கள் என்ன, அந்த ஒரு பொருளினுடைய பயன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பொருளை வைத்து நம்ம எப்படி இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பரிகாரத்தை செய்வதற்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கை வைத்து தான் நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வெற்றிலை பாக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக மகிமைகளில் வந்து பார்த்திங்கன்னா 1, 2 என்று அவ்வளவு சுலபமாக வரிசைப்படுத்தி நம்மளால் வந்து சொல்லிவிட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத கஷ்டங்களை சரி செய்வதற்கு இந்த வெற்றிலை போதும். பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு பரிகாரங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். வெற்றியை தரக்கூடிய இலை வெற்றிலை. ஆக இந்த வெற்றிலைக்கு பெயரிலேயே பார்த்தீங்கன்னா வெற்றிகள் இருக்கிறது. வெற்றிலை பாக்கு பூஜைக்காக வாங்கினால் வீணாக போகிறது என்று இதை பூஜைக்கு கூட வாங்கி வைக்க வந்து தவறிவிடுகின்றோம். இந்த தவறை இனி வந்து பண்ணக்கூடாது. பேரம் பேசாமல் வெற்றிலை பாக்கு வாங்கி பூஜையில் வைத்தால் நமக்கு மகாலட்சுமி கலாச்சாரங்களும் பெருகும். பேரம் பேசாமல் வெற்றிலையை வாங்கி பின் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்தால் உங்களுடைய தீராத பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வுகளும் கிடைக்கும். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் வாஸ்து தோஷமாகவும் இருக்கிறதா? பெரிய அளவில் பணம் கொடுத்து வாஸ்து நிபுணர்களை அழைத்து வந்து அதை சரி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பண வசதியும் இல்லை என்றால் இந்த பரிகாரத்தை உடனே வந்து செஞ்சிருங்க. உங்களுடைய நிலைவாசலினுடைய கதவின் அளவுக்கு ஏற்ப வெற்றிலை மாலையை வந்து கட்ட வேண்டும். அதேபோல் பேரம் பேசாமல் கடையில் இருந்து வெற்றிலையை வாங்கி கொள்ளுங்கள்.
அந்த வெற்றிலையை ஒரு மஞ்சள் நிற நூலில் வந்து மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். ஆஞ்சநேயருக்கு மாலை போடுவது போல உங்களுடைய நிலைவாசலுக்கு மாலை போட போறீங்க. வடிவத்தை கவிழ்த்து போட்டால் எப்படி இருக்கும், அதே போல உங்களுடைய நிலைவாசலை சுற்றி இந்த வெற்றிலை மாலையை வந்து போடுங்க. 3 நாட்கள் கழித்து இந்த வெற்றிலை மாலையை அவிழ்த்து ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுவிடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்தால் எவ்வளவு பெரிய வாஸ்து தோஷமும் நீங்கும், குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளும் குறையும். இந்த தோஷத்தை நீங்கள் வெற்றிலை மாலையை நிலைவாசலில் போட்ட அடுத்த 5 நிமிடத்தில் வந்து உணர்வீர்கள். மேலும் வெற்றிலை பாக்கு தானம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஏழை பெண்ணினுடைய கல்யாணம் இருக்குது, அதேபோல் அந்த கல்யாணத்துக்கு 100 பேர் வந்து வருவாங்க என்னும்போது அந்த கல்யாணத்துக்கு வருபவர்களுக்கு எல்லாமே வெற்றிலை பாக்கு தாம்பூலத்தை வந்து கொடுக்க நீங்கள் வந்து உதவி செய்யுங்கள். 1000 ரூபாய்க்கு வெற்றிலையை வாங்கி கொடுத்தால் போதும். இப்படி மகாலட்சுமி சொரூபமாக இந்த வெற்றிலையை நீங்கள் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கும்போது அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமும் ஆசீர்வாதங்களும் உங்களுடைய குடும்பத்திற்கு கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் திருமணமாகாத பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் திருமண வைபவங்களும் நடக்கும். 25 வயதிற்கு மேல் உள்ள ஆண் பெண் எல்லோருமே இந்த வெற்றிலை பாக்கு தாம்பூலத்தை போடலாம். தாம்பூலம் தரிக்கக்கூடிய பழக்கம் இன்று சுத்தமாக இல்லை. ஒரு சில நாட்களாக இதை வந்து பீடா என்று சொல்லியாவது கல்யாணத்தில் போட்டாங்க. இப்போது அந்த முறை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. வெற்றிலையை எப்படியோ ஒரு வழியில் உங்களுக்கு சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் வெற்றிலை பாக்கினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலை பல சுபகாரியங்களுக்கும் குறிப்பாக வீட்டு விசேஷங்கள், திருமணம் போன்ற நிகழ்ச்சியில் தாம்பூலத்தட்டில் வைப்பது தமிழர்களினுடைய மரபு. அது மட்டுமின்றி உண்ட பின்னர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையுடன் பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிடுவது வழக்கமாகும். வெற்றிலையில் கம்மாறு வெற்றிலை, கற்பூர வெற்றிலை மற்றும் சாதாரண வெற்றிலை என்ற வகைகளும் உள்ளன. கருப்பு நிறத்துடன் வந்து காரத்துடன் கம்மாறு வெற்றிலை இருக்கும். கற்பூர மணத்துடன் வந்து இருப்பது கற்பூர வெற்றிலை. இவை கொடி வகையானபடியால் இதன் வேர், இலை என எல்லாவற்றிலுமே மருத்துவ பலன்கள் வந்து தரக்கூடியது. சித்த மருத்துவத்தில் வெற்றிலையில் மருந்து மற்றும் தேன் கலந்து சாப்பிடுவதனால் மருந்தினுடைய வீரியத்தையும் வந்து அளிக்கிறது. சிறு குழந்தைகள் ஏற்படும் கோழைக்கட்டு, அஜீரண கோளாறு, அதேபோல் மலச்சிக்கல், பெரியோர்களுக்கு ஏற்படக்கூடிய கடுமையான தலைவலி போன்ற பலவிதமான நோய்களுக்கு சிறந்த நிவாரணியாக வந்து செயல்படுகிறது. இதில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி மைக்ரோபியல் என இருப்பதனால கடுமையான இருமல் பிரச்சனைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இதில் மருத்துவ மூலிகை இருப்பதனால பசி உண்டாகும். ஆஸ்துமா, அலர்ஜி, அல்சர், வாத நோய், அதேபோல் வறட்டு இருமல், நுரையீரல், செரிமான கோளாறு, ஒற்றை தலைவலி, பாலூட்டும் பெண்களுக்கு பால் சுரக்க என சர்வ ரோகங்களை போக்க பெரிதுமே வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வெற்றிலையுடன் சிறிது பாக்கு சேர்த்து சாப்பிட்டால் பல்வேறுபட்ட நோய்களும் குணமாகும்.
பல்வலி, ஈறுகளில் வீக்கம் நீங்க சிறிது மென்று தின்னாலே போதுமானது, வலிகள் குறையும். சிறிது வெற்றிலை சாறுடன் வெந்நீர் கலந்து குடித்தால் வயிற்று வலி, அதேபோல் வயிற்று மந்தம், உப்பிசம் போன்றவை வந்து விரைவில் நீங்கும். ஒற்றை தலைவலிக்கு சிறிது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலையை வந்து ஈரமாக்கி தலையினுடைய இரு பக்கம் அல்லது ஒரு பக்கம் வைத்தால் உடனடியாக வலிகளும் குறையும். தேள்கடி விஷத்தை முறிக்க இலையுடன் வந்து பார்த்திங்கன்னா 5-6 மிளகு, சிறிது தேங்காய் மென்று வந்து சாப்பிட்டால் விஷங்கள் இறங்கும். இந்த வெற்றிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சைன், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இருப்பதனால வெற்றிலை மிளகு வந்து இரண்டையும் சேர்த்து கஷாயம் போல் வந்து செய்து கொடுத்தால் அஜீரணங்கள் நீங்கி பசியை தூண்டும். மேலும் கை குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பால் குடிக்க முடியாமல் கோழைக்கட்டு ஏற்படக்கூடிய நேரத்தில் வெற்றிலை சாறுடன் சிறிது அளவு வந்து பார்த்திங்கன்னா வாசனை வந்து கலந்து கொடுத்தால் கோழைக்கட்டு நீங்கிவிடும், சளி இருமல் ஆகியவையும் குணமாகும். மேலுமே பாலூட்டக்கூடிய பெண்களுக்கு அதிக பால் சுரக்க சிறிது ஆமணக்கு எண்ணெயில் வெற்றிலையை வந்து வதக்கி மார்பில் கட்டி வந்தால் தாய்ப்பால் வந்து சுரக்கும். சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் பால் கட்டி கொண்டு வீக்கம் ஏற்படும் போது அதேபோல் மண் சட்டியில் மிதமான சூட்டில் வந்து வெற்றிலையை வதக்கி மார்பகங்களில் வந்து கட்டி வந்தால் வீக்கங்கள் குறைந்துவிடும். இரைப்பையில் வீக்கம் மற்றும் வலி ஏற்பட்டால் வெற்றிலையை மைய அரைத்து வீக்கத்தில் கட்டினால் வலி குறைந்து வீக்கமும் மறையும். உடல் சூடேறி சிறுநீர் சரியாக வெளியேற்றாமல் இருந்தால் வெற்றிலை சிறிதளவு சாறுடன் தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சேர்த்த பாலுடன் கலந்து குடித்தால் சிறுநீர் பெருகி சரியாக வெளியேற்ற உதவும். வகையை சேர்ந்த இது வெப்பமான இடங்களிலும் சதுப்பு நிலங்களிலும் வளரக்கூடியது. வெற்றிலையில் கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் சி அதிகம் உள்ளன. விட்டமின்களுடன் நார்ச்சத்தும் இருப்பதனால இதில் வந்து பார்த்திங்கன்னா சீதள நோய் நீங்கி உடல் இறுக்கம், அதேபோல் உடல் புண்களை வந்து குணப்படுத்துகிறது. வெற்றிலையானது நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது. புற்றுநோய்களில் இருந்து உடலை பாதுகாக்கிறது. அஜீரணத்தை நீக்கி செரிமானத்தை தூண்டுகிறது. மேலுமே உடலுக்கு வெப்பம் தரக்கூடிய இந்த வெற்றிலையானது தாய்ப்பால் சுரப்பிக்கவும் அதேபோல் வாய் நாற்றத்தையும் போக்குகிறது. வெற்றிலையை மெல்லுவதனால ஈறுகளில் இருக்கின்ற வலி, இரத்த கசிவு ஆகியவற்றை நீங்கி ஆட்டம் காணக்கூடிய பற்களையும் கெட்டியாக பிடிக்கும் நிலைகள் வந்து ஈறுகளை வந்து தயார் செய்கிறது. வெற்றிலை வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளித்தள்ளக்கூடிய தன்மை கொண்டது. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் ஆகியவற்றை வந்து பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நரம்பு மண்டலத்துக்கு பலம் கொடுப்பதனால படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெற்றிலை சாறு கொடுத்து வர ஞாபக சக்தியும் வந்து அதிகரிக்கும். அதேபோல் அளவோடு வெற்றிலை சாப்பிடு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும். வெற்றிலை சாறுடன் தேவையான அளவு நீர் மற்றும் பால் கலந்து பருகி வந்தால் சிறுநீர் நன்றாக பிரியும். மேலுமே கடுகு எண்ணெயில் வெற்றிலையை போட்டு சூடுபடுத்தி ஒரு துணியில வைத்து மார்பில் கட்டினால் மூச்சு திணறல் மற்றும் இருமல் கட்டுப்படும். இதனுடைய இலைச்சாறுடன் கஸ்தூரி அல்லது குரோசனை சேர்த்து தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு உண்டான சளி, இருமல் போன்றவை குணமாகும்.
பல்வேறு நன்மைகள் இதில் காணப்படுகின்றன. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கும் சரி, அதே போல் வாஸ்து தோஷங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த ஒரு வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. அந்த ஒரு முக்கியத்துவத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தெல்லாம் செய்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.